தொடர்ந்து முக்கிய தலைப்புகளை பார்க்கலாம். கத்தோலிக்க திருச்சபையின் தலைவராக பதவியேற்றுக் கொண்ட போப் லியோ. வாட்டிக்கனில் நடந்த பிரம்மாண்ட நிகழ்வில் உலக நாடுகளின் தலைவர்கள் பங்கேற்பு. சீனாவின் ஃபுஜியான் மாகாணத்தில் நடந்த டிராகன் படகு போட்டி ஆர்வத்துடன் கண்டு ரசித்த மக்கள். நியூயார்க்கின் புரூக்ளின் பாலத்தில் இடித்த மெக்சிகோவின் கடற்படை கப்பல். இரண்டு பேர் உயிரிழந்த நிலையில் பதினேழு பேர் காயம். அமெரிக்காவில் வசிக்கும் வெளிநாட்டினர் தங்கள் தாய்நாட்டுக்கு பணம் அனுப்பினால் கூடுதலாக ஐந்து சதவீதம் வரி. பிரதிநிதிகள் சபையில் நிறைவேற்றப்பட்ட மசோதாவால் இந்தியர்களிடம் ஆண்டுதோறும் பதினான்காயிரம் கோடி ரூபாய் கூடுதல் வரியாக வசூலிக்கப்படும். அமெரிக்காவின் கென்டக்கி மாகாணத்தில் கடுமையான சூறை காற்று. வீடுகள் சேதமடைந்ததில் இருபத்தி ஏழு பேர் உயிரிழந்தனர். காசா மீது தாக்குதலை தீவிரப்படுத்தியது இஸ்ரேல். குழந்தைகள், பெண்கள் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். உக்ரைன் மீது ட்ரோன் தாக்குதல்களை தீவிரப்படுத்தியது ரஷ்யா. உக்ரைன் தலைநகர் கீவை நோக்கி பறந்த இருநூற்று எழுபத்து மூன்று ட்ரோன்கள். P S L V C sixty ஒன்னின் மூன்றாவது கட்டத்தில் கோளாறு கொடுத்த போதும் நான்காவது கட்டத்தில் சிறப்பாக செயல்பட்டது. இஸ்ரோ தலைவர் நாராயணன் விளக்கம்.
முதல் இரண்டு கட்டங்களும் வெற்றிகரமாட்டு ஒர்க் பண்ணுச்சு. மூணாவது கட்டம் நூற்றி இருபது செகண்டு வேலை செய்யறதுக்கு பதிலாக ஒரு எண்பது செகண்ட் நல்லா வேலை பார்த்து அதுக்கு பிறகு ஒரு சின்ன அப்சர்வேஷன் இருக்குது. இந்த சேம்பர் ப்ரெஷர் கொஞ்சம் குறைஞ்ச ஒரு அப்சர்வேஷன் இருக்குது. அப்படி இருந்தால் கூட நாலாவது கட்டம் வேலை செய்ய ஆரம்பிச்சது.
விடுமுறை நாளில் உதகையில் குவிந்துள்ள சுற்றுலா பயணிகள் மலர் கண்காட்சியை கண்டுகளிக்க ஆர்வம். கொடைக்கானல் பிரையன் பூங்காவில் அறுபத்தி இரண்டாவது மலர் கண்காட்சி வரும் இருபத்தி நான்காம் தேதி தொடங்குகிறது. ஜூன் ஒன்றாம் தேதி வரை ஒன்பது நாட்கள் கண்காட்சி நடைபெறும் என்றும் ஆட்சியர் சரவணன் அறிவிப்பு.
சட்டமன்ற தேர்தலை ஒட்டி மேலும் ஒரு மண்டல செயலாளராக அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வத்தை நியமித்தது திமுக. கடலூர் கிழக்கு, விழுப்புரம், காஞ்சிபுரம் மாவட்டங்களை கவனிப்பார் என அறிவிப்பு. திருப்பூரில் தேசிய கொடி பேரணியில் நயினார் நாகேந்திரனை சந்தித்த இரண்டு காவலர்கள் கட்டுப்பாட்டு அறைக்கு மாற்றம். சகோதரர்கள் இருவர் மீது காவல்துறை ஆணையர் நடவடிக்கை. தமிழ்நாட்டில் மின் கட்டணத்தை மூன்று சதவீதம் உயர்த்த ஒழுங்குமுறை ஆணையம் பரிந்துரை என தகவல். தமிழ்நாடு அரசு பரிசீலனை செய்து நடவடிக்கை எடுக்கும் என மின்வாரிய அதிகாரிகள் விளக்கம். மின் கட்டண உயர்வு திட்டத்தை தமிழக அரசு கைவிட வேண்டும். பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தல். காஞ்சிபுரம் அருகே திரௌபதி அம்மன் கோயிலில் பீமன் துரியோதனன் படுகளம் உற்சவம். திரளான பக்தர்கள் பங்கேற்று காணிக்கை செலுத்தி வழிபாடு. கோடை விடுமுறையால் கன்னியாகுமரியில் குவிந்த சுற்றுலா பயணிகள். கொடைக்கானல், ஒகேனக்கலிலும் பெருமளவில் குவிந்து உற்சாகம். கோயம்புத்தூர் மருதமலை அடிவாரத்தில் உடல்நலம் பாதிக்கப்பட்ட யானை அருகே பாச போராட்டம் நடத்திய குட்டி. கும்கி யானை உதவியுடன் தாய் யானைக்கு சிகிச்சை. சமயபுரம் அருகே தனியார் பாலிடெக்னிக் கல்லூரி விடுதிக்குள் புகுந்து மாணவர்களை தாக்கிய கஞ்சா போதை கும்பல். தங்கச் சங்கிலிகள், செல்போன்கள் பறித்துக் கொண்டு தப்பி ஓடியது குறித்து காவல்துறை விசாரணை. பெரம்பலூர் புதிய பேருந்து நிலையம் அருகே புரட்சி தமிழகம் கட்சியின் கூட்டத்தில் டியூப்லைட் கற்கள் வீசி தாக்குதல். திருமாவளவனை புரட்சி தமிழகம் கட்சித் தலைவர் ஏர்போர்ட் மூர்த்தி அவதூறாக பேசியதால் விசிகவினர் தாக்குதல் என தகவல். சென்னை திருவான்மியூர் பகுதியில் சாலையில் ஏற்பட்ட பள்ளத்தை சரி செய்யும் பணி தீவிரம். கழிவுநீர் செல்லும் பாதையிலும் பழுது ஏற்பட்டதால் சிக்கல்.
அரசியலுக்கு வருவீர்களா என்ற கேள்விக்கு நாசுக்காக பதிலளித்த நடிகர் சூரி.
நல்ல விஷயம்தான். ஆனா எனக்கு வேலை நிறைய இருக்கே. இல்ல இந்த முதல்ல கிடத்த தக்க வைக்கணுமே. உங்க முன்னாடி வந்து நடிகர் நின்றுட்டு இந்த வேலையை பத்தி செஞ்சுக்கிட்டே இருப்போம். இந்த வேலையை எப்படி நான் விட்டு போக முடியும்?
சூரியை தனது சகோதரர் போன்றவர் என்று கூறிய நடிகை ஐஸ்வர்யா லட்சுமி. நடிகர் சங்க கட்டடம் தாமதமாவதற்கு நான் காரணம் இல்லை. மதுரையில் நடிகர் விஷால் பேட்டி.
இது மூணு வருஷத்துல முடிக்க வேண்டிய ஒரு விஷயம். பட் இருந்தாலும் ஆஹ், இன்னொரு நா இன்னொரு நாலு மாசத்துல வந்து ஆஹ், இந்த கட்டடம் வரும், பெருசா வரும்.
திருப்பதி கோயிலில் நடிகர் ஆதி மனைவி நிக்கி கல்ராணியுடன் சாமி தரிசனம்.
తిరగండి తిరగండి, చూసి తిరగండి. అట్టే అట్టే బా వచ్చా రావాలి రావాలి సార్, వచ్చేది.
நடிகை ஐஸ்வர்யா ராஜேஷ், நடிகர் வைபவும் ஏழுமலையானை வழிபட்டனர்.
వెనకాల వెనకాల పడతాం.